சார், அடுத்ததாக ஒரு கேள்வி. இப்போ நம்ம ஷூட் பண்ணிகிட்டு இருக்கோம். நடுவில் ஒரு கால் வந்தது, உங்கள் சன்னுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு. அவர்கிட்ட என்னமோ பேசுனீங்க, பேசிட்டு சரி மறுபடியும் ஷூட்டிங்கை தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. மறுபடியும் கூட இப்போ ஒரு வீடியோ முடிச்சோடனே கேட்டீங்க எப்படி இருக்கான் என்ன ஏதுன்ட்டு. அது எப்படி நம்ம இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் திங்கிங் ஓடிக்கிட்டு இருக்கோம், எப்படி இருக்கான் என்ன ஏது அப்படிங்கிறத ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எப்படி அதை தள்ளி வச்சுட்டு இதில் ஃபோக்கஸ் பண்ணி இதை பேசுகிறீங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் அதை ஃபாலோ பண்ணுறீங்க, இதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
இல்லை, பொதுவாக நம்ம வந்து நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, எதை ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அந்த ஃபோக்கஸுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு thought வரும்.
ம் ம் ம்
இப்போ வந்து பையனுக்கு ஃபீவர் வந்து அங்கேருந்து ஃபோன் பண்ணி எனக்கு மெடிசன் வேணும் இதை பாருங்கன்னு கேட்ட உடனே அங்கே வீட்டில் யார் இருக்கா என்ன பண்ணுவாங்கிற மாதிரி thought வந்துச்சு.
ம் ம்
ஸோ அவனுக்கு அது இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த இம்பார்ட்டன்ட்டுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்துட்டு முடிச்சாச்சு. ஸோ அது முடிச்சிட்டோடனே எனக்கு அது சம்மந்தமான வேலை இல்லைன்னு முடிச்சிட்டேன்.
அதை முடிச்சிட்டிங்க.
இப்போ நான் அதுக்கு என்ன பண்ணுவோம் பண்ணிட்டேன்,
அப்போ அதை திங்க் பண்ணி அந்த வேலையவே முடிச்சிட்டிங்க.
கண்டிப்பாக முடிச்சிட்டேன்.
என்ன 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 சொன்னீங்கன்னு கொஞ்சம் சொல்லலாமா?
இல்லை, அவங்க வந்து டாக்டர்கிட்ட வந்து மெடிசன் வேணுங்கிறது நான் இங்கேருந்து ஃபோன் பண்ணி கேட்டு அவனுடைய பொசிஷன் எப்படின்னு தெரியாது, அவன் எப்படி ஃபீல் பண்ணுறான்னு தெரியாது.
ம் சரி.
அதை நான் என்னுடைய புரிதலுக்கு தகுந்த மாதிரி டாக்டர்கிட்ட பேச போகிறேன்.
ம்
அவர் என்கிட்ட சொல்கிறத வச்சு நான் மருந்து சொன்னால் அது எக்ஸாக்டாக இருக்குமான்னு தெரியாது.
சரி.
அதனால் வந்து என்னுடைய சன்னையே நீயே ஃபோன் பண்ணி பேசு அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம்
ஸோ அந்த சாப்டர் முடிஞ்சிச்சு.
ம்
முடிஞ்சு இப்போ நம்ம வந்து நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்க, இதுக்கு என்ன பதில் சொல்லுங்கிறதுக்கு இங்கே நான் வந்துட்டேன்,
இங்கே அந்த அந்த கவனம் வந்து இங்கே அதை நீங்கள் முடிச்சதுனால அதை பற்றின சிந்தனைகள் இல்லை உங்களுக்கு.
ஆமாம், இது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கார் இருக்குன்னா ஸ்டேரிங் தான் அறிவு.
சிந்தனைகள். ம் ம்
ஸ்டேரிங் எந்த பக்கம் திரும்புகிறோமோ அந்த பக்கம் தான் நம்ம கார் வரும்.
ம்
ஓகேங்களா? அது மாதிரி நம்ம மைண்டுங்கிற காருக்கு ஸ்டேரிங் வந்து அறிவு தான் இருக்குது.
ம் ம்
இப்போ என் அறிவு எங்கே ஃபோக்கஸ் பண்ணுதோ அந்த பின்னாடி என் மனசு வந்துடும்.
சரி.
இப்போ நான் வந்து மனசை திரும்பி பார்த்து ஏன் அப்படி வந்துச்சுன்னு திரும்பி உள்ளே கேட்டேன்னா தான் பிரச்சனை ஆகிடும்.
ம்
மனசு அப்படி தான் இருக்குது. நான் வந்து என் பையன் பக்கம் திரும்பினேன்னா அது சம்மந்தமான கேள்வி எனக்கு வரும்.
ம்
அங்கே முடிச்சுட்டு ஸ்டேரிங்கை நான் திருப்பிட்டேன். நான் லெஃப்டில் போன காரை வந்து நான் ரைட்டில் ஸ்டேரிங் திருப்பிட்டேன்.
ம் ம்
திருப்பினதுனால எனக்கு இது சம்மந்தமான எனக்கு என்ன பதில் சொல்லணும், எது சொன்னால் சரியாக இருக்குங்கிற கவனம் இங்கே வந்துருச்சு எனக்கு.
ம் ம் ம்
ஸோ ஈஸியாக என்னால் வந்து ஒரு விஷயத்துலேருந்து இன்னொரு விஷயத்துக்கு உடனடியாக நம்மளால் டைவெர்ட் ஆக முடியும்.
ம்
இன்னும் சொல்லணும்னா, நீங்கள் போராடாத மனசு எல்லாமே வந்து தண்ணிக்கு சமமானது.
ம் ம்
தண்ணி மாதிரி திரவத்துக்கு சமமானது.
சரி.
அந்த திரவம்னாவே எந்த பாத்திரத்தில் இருக்குதோ அந்த பாத்திரத்தினோட வடிவத்தை எடுத்துக்காது.
வடிவத்தை எடுத்துக்கும்.
நீங்கள் அதை போராடி போராடி நம்ம ஐஸ் கட்டியாக மாற்றி வச்சுருக்கிறோம்.
ஆ
ஐஸ் கட்டினா ஒரு பாத்திரத்துலேருந்து இன்னொரு பாத்திரமாக மாறுறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகும்.
ம்
நீங்கள் தண்ணியாக இருந்தீங்கன்னா அந்த கன நேரத்துக்கு நீங்கள் மாறி தண்ணி பாத்திரத்தினோட வடிவத்தை எடுத்துக்குவீங்க.
இல்லை, அந்த புரிதல் வந்து நல்லாவே புரியுதுங்க.
ஆமாம்,
அதாவது தண்ணி வந்து எந்த பாத்திரத்தில் ஊற்றினாலும் அதனோட வடிவம் எடுத்துக்கும் அப்படிங்கிறதெல்லாம் புரியுது.
வடிவெடுத்துரும்.
இது வந்து சாதாரண மக்களுக்கு வந்து இது சாத்தியமாக வந்து சாத்தியப்படுறதில்ல.
இல்லை, உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு எந்த வேலை இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா எல்லாருக்குமே சாத்தியமானது தான்.
அதாவது இங்கே நான் என்ன பார்க்குறேன்னா, நீங்கள் வந்து அந்த உங்களுக்குமே வந்து அந்த ஒரு சரி பையனுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு ஏதாவது பண்ணுமேங்கிற ஒரு உந்துதல் வந்தது.
ஆமாம்
அதை வந்து இங்கிருந்து என்ன பண்ண முடியுமோ அந்த வேலையை வந்து முடிச்சிடுறீங்க. அதை முடிச்சிறதுனால அதை பற்றின உங்களுக்கு எண்ணங்கள் வந்து எண்ணங்களோ சிந்தனைகளோ அது வரல அப்படின்றனோன்னா நீங்கள் இதுக்கு ஃபோக்கஸ் பண்ணிடுறீங்க.
ஆமாம்,
இதுக்கு நீங்கள் ஃபோக்கஸ் கொடுத்தோன்னே இதுக்கான சிந்தனைகளும், அதாவது என்ன கேள்விக்கு பதில் சொல்லணும்னு சிந்தனைகள் வந்துடுச்சு.
கண்டிப்பாக.
ஸோ
அங்கே இருக்கும்போது அதில் முழுமையாக இருக்கணும், இங்கே இருக்கும்போது இதில் முழுமையாக இருக்கணும்.
முழுமையாக இருக்கணும்.
எப்பயுமே நான் வந்து அங்கே ஒரு கால் இங்கே ஒரு கால் வச்சுருந்தா எந்த வேலையுமே உருப்படாது. எதையுமே ஒரு முழுமையாக இருந்தோம்னா எல்லா வேலையுமே சிறப்பு. ஓகே ஓகே, நன்றிங்க.
சரிங்க, ரொம்ப நன்றி.
ஸ்ரீ பகவத்தையா அவர்களின் 3 நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் மார்ச் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 14/3/2025 வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 16/3/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1 மணி வரை நடைபெறுகிறது.
ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த 7 வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.